ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து isro ஒரு சேட்டலைட்டை வந்து விண்வெளியில் செலுத்த போகிறாங்க. இது கொஞ்சம் பெரிய சேட்டலைட்டு, கொஞ்சம் வெயிட் 550 கிலோ இருக்கும். இந்த சேட்டலைட் எடுத்துகிட்டு போய் சேர்த்துமா அப்படிங்கிறது ஒரு பரபரப்பில் இந்திய விஞ்ஞானிகள் இருக்காங்க. ஏற்கனவே PSLV rocket countdown start ஆகி இக்னிஸ் ஆயிடுச்சு, மூவ் ஆகுது, மேலே வந்துருச்சு. Success first lift off normal ஆயிடுச்சு. அதாவது இந்த சேட்டலைட் வந்து ரெண்டு சேட்டலைட்டுங்க. ஒன்று வந்து கரோனா, ஒன்று அகஸ்டா. ஒன்று 240 கிலோ, ஒன்று 310 கிலோ. ரெண்டும் வந்து சூரியனுடைய கரோனாங்கிற மேற்பரப்பை வந்து ஆராய்ச்சி செய்கிறதுக்காக அனுப்பப்படுது. சேட்டலைட் வந்து மேலே மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஓடிட்டுருக்கு. இன்ஜின்னு லிப்டாப் நார்மலாகி ஒரு நிமிஷம் முடிஞ்சது. இன்னும் கண்ணுக்கு தெரியுது. ரெண்டாவது நிமிஷம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது நம்ம கண்ணிலேருந்து மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதில் தான் பார்க்க முடியும், கம்ப்யூட்டரில் உள்ளே வந்து அதனுடைய அனிமேஷன் இதில் பார்க்கலாம். அதனுடைய ரிசல்டன்ட் வரும். ஓகே, வந்துருச்சுங்க. லேப்டாப் நார்மலாக வந்து மேலே சிக்னல் கிடச்சிருச்சு. உள்ளே போய் மேலே வந்து மொத்தம் 18 நிமிஷத்தில் இது போய் டார்கெட் பிளேஸை வந்து ரீச் பண்ணும். அதுக்கப்புறம் சூரியனுடைய மேற்பரப்பை வந்து இதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இது வந்து அனுப்புகிறாங்க. இது மேலே செகண்ட் ஸ்டேஜ் ஆன் ஆகி மூவ் ஆகிட்டுருக்கு. isro வந்து ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்குங்க. அதாவது இது C59.